சம்பந்தன் அவர்களும் கொழும்பிலே எடுத்த தீர்மானத்தின்படி இன்று அவர் என்னை வந்து சந்தித்தார். அத்துடன் இந்த சந்திப்பானது சகல தமிழ் கட்சிகளின் தலைவர்களுடனும் நடைபெற வேண்டும் என்று நாங்கள் ஏற்கனவே தீர்மானித்திருந்தோம். அந்த தீர்மானத்தின்படி இன்று கட்சி தலைவர்களும் கௌரவ சம்பந்தன் அவர்களும் நானும் இதுவரை நேரமும் பேசி சில முடிவுகளுக்கு வந்திருக்கின்றோம். அதன்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் கட்சித் தலைவர்களும் முதலமைச்சர் அவர்களும் தமிழ் மக்களின் நலன் கருதி பின்வரும் தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளனர் என்று குறிப்பிட்டிருக்கின்றோம். அதிலே முதலாவது, முதலமைச்சர் தனக்கிருக்கும் சட்ட ரீதியான தத்துணிவு அதிகாரங்களை பிரயோகித்து அமைச்சரவை மாற்றத்தை ஏற்படுத்தவோ திருத்தி அமைப்பதற்கோ அங்கத்துவ கட்சிகள் சம்மதத்தை வெளிப்படுத்துகின்றன. இரண்டாவது, அமைச்சர்கள் மாற்றப்பட்டால் அது குறித்த அமைச்சர் எந்த ஒரு குற்றச்சாட்டையும் இழைத்ததாக அர்த்தப்படாது. மூன்றாவது, அமைச்சரவை நியமனங்களை பொறுத்தமட்டில் அங்கத்துவ கட்சிகளின் ஆலோசனைகளையும் கருத்தில் எடுத்து அவை மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆகவே இந்த விதத்திலே நாங்கள் சில தீர்மானங்களை எடுத்திருக்கின்றோம். கூடுமானவரை எங்களுக்குள்ளே பிரச்சனைகளை குறைத்து இன்னும் ஒரு வருட காலம் இருப்பதால் மக்களுக்கு ஒரு நல்ல சேவையை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே எங்களுக்கு இடையே இருக்கும் பலவிதமான முரண்பாடுகளையும் நாங்கள் அகற்றி இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம். இதிலே ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், சகல பத்திரிகைகளும் திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் என்று வரமாட்டார் என்று குறிப்பிட்டிருந்தன. அவரும் அதே நிலையில் தான் இருந்தார். ஏதோ என்னால் அவருடன் பேசி தயவு செய்து வாருங்கள் என்று சொன்னதில் அவர் வந்ததை நான் எனக்கு தரப்பட்ட ஒரு மதிப்பாக ஏற்றுக்கொள்கின்றேன். என்று அத்தனை கட்சி தலைவர்களும் திரு மாவை சேனாதிராஜா, திரு செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், திரு சித்தார்த்தன் அவர்களுடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் சேர்ந்து நான் நினைக்கிறேன் பல வருடங்கள் பல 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 காலத்தின் பின்னர் ஒருமித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் நாங்கள் இவ்வாறாக அரசியல் அமைப்பு சம்பந்தமாகவும் ஒரு கூட்டத்தை நடத்துவது நன்மை பயக்கும் என்று பேசிக்கொண்டோம். எனவே வருங்காலம் நல்ல காலமாக அமையும் என்ற எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கின்றது.
இந்த அமைச்சர் விடயம் தவிர்த்து வேறு ஏதாவது விமானம் சம்பந்தமா ஏதாவது கருத்து
வேறு விஷயங்கள் நாங்கள் கதைக்க இல்லை. ஏனென்றால் இதே ரொம்பவும் கஷ்டமாக விஷயங்களை கதைக்க வேண்டிய அவசியம் இருந்தபடியால் நாங்கள் மற்றவற்றை பேச முற்படவில்லை.
அரசியல் திரும்பி கூடி கதைக்கணும்.
அது சம்பந்தமாக நாங்கள் திரும்பி கூடி கதைப்ப இல்லை, ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை.
ஏதாவது முடிவு எடுக்கப்பட்டிருக்கா?
அது சம்பந்தமாக கூடிய விரைவில் நாங்கள் மேலும் ஒரு முறை சேர்ந்து தீர்மானங்கள் எடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது.
என்ன நோக்கத்துல
நோக்கம்
பிரத்யேகமா ஏதாவது?
இல்லை, அதுல நோக்கம் ஒன்றும் இல்லை. எங்களுக்கிடையே விரிசல்கள் கூடிக்கொண்டு போகாது எல்லோரையும் சேர்த்து கொண்டு வந்து தமிழ் மக்களினுடைய நலனை பாதிக்காத வண்ணம் தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்பதுதான் ஒரு குறிக்கோள். சரி,
நீங்க சொன்ன அடிப்படையில் அமைச்சரவை மாற்றம் விரைவில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கலாமா? வடக்கு மாகாண சபையில
அமைச்சரவை மாற்றம் ஏற்படலாம் என்றுதான் எதிர்பார்க்கின்றோம்.
நாலு அமைச்சர்களுமா அல்லது நாலு அமைச்சர்களுமா?
அது தெரியல, நான் இன்னும் ஒன்றும் யோசிக்கல.
சரி.